ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to puthumai samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம வேஸ்ட்டுன்னு குப்பையில் தூக்கி போடக்கூடிய வாட்டர் பாட்டில்ஸோட மூடியை வச்சு தாங்க பத்து சூப்பரான டிப்ஸ் வந்து பார்க்க போகிறோம். இதில் சொல்லியிருக்க எல்லா டிப்ஸுமே உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாகவும் ரொம்ப புதுசாகவுமே இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனல் பார்க்குறீங்கன்னா வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டிப் நம்பர் ஒன், இந்த டிப்புக்கு பார்த்தீங்கன்னா இது போல் ஒரு பிளாஸ்டிக் பாக்ஸ் வந்து எடுத்துக்கோங்க. நான் வந்து இந்த மாதிரி பாக்ஸ் வந்து எடுத்திருக்கேன். இப்போ இதில் வந்து நம்ம ஒரு ஆறு மூடி வந்து எடுத்துக்கணுங்க. ஆறு பாட்டில்ஸ் மூடி வந்து எடுத்துக்கணும். இப்போ இந்த மூடியை வந்து இந்த பாக்ஸில் வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சம் கேப் இட்டு அப்படியே வந்து ஒட்டிக்க போகிறோங்க. இது ஒட்டுறதுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் க்ளூகன் வந்து யூஸ் பண்ணுங்கள். அப்படி க்ளூகன் இல்லாத பட்சத்தில் வந்து ஃபெவிபாண்ட் வந்து யூஸ் பண்ணி ஒட்டுங்க. அப்போ தான் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். நான் வந்து இன்றைக்கி ஃபெவிபாண்ட் தாங்க போட்டு ஒட்டுறேன். இது போல் வந்து கொஞ்சம் கொஞ்சம் கேப் இட்டு இந்த ஆறு மூடியுமே வந்து அந்த பாக்ஸில் வந்து நம்ம ஒட்டி விட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒட்டி முடிச்சிட்டேங்க. ஒட்டி முடித்து நல்லா வந்து காஞ்சிருச்சு இது. இப்போ இதில் வந்து நம்ம என்ன ஆர்கனைஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா நம்ம முட்டையெல்லாம் வைக்கிற ஸ்டாண்டாக தாங்க இதை வந்து நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இந்த ஒவ்வொரு முடியிலையும் நம்ம ஒவ்வொரு முட்டை வந்து வச்சுக்கலாங்க. சில பேர் ஃப்ரிட்ஜில் பார்த்தீங்கன்னா முட்டை வைக்கிறதுக்கு அந்த ஸ்டாண்ட் வந்து கொடுத்துருக்க மாட்டாங்க. அவங்களுக்கு வந்து முட்டை வைக்கிறதுக்கு ரொம்பவே வந்து கஷ்டமாக இருக்கும். அந்த மாதிரி டைமில் நீங்கள் இந்த மாதிரி ஒரு ஆர்கனைசர் வந்து ரெடி பண்ணி இதில் வந்து நம்ம முட்டையை வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது நமக்கு எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கும் வசதியாக இருக்குங்க. முட்டையும் வந்து நமக்கு உடையாமல் இருக்கும். இப்போ பாருங்கள், நான் வந்து வச்சுட்டேன். ஆறு முட்டை வந்து வச்சுருக்கேன். இதை வந்து நான் நல்லா வந்து ஆட்டி காட்டுறேன் பாருங்கள். ஒன்று கூட வந்து நமக்கு வந்து கீழே விழாது, உடையாதுங்க. இந்த மாதிரி ஒரு முட்டை ஸ்டாண்டு வந்து வேஸ்ட்டாக நம்ம தூக்கி போடுற மூடியில் வந்து நம்ம செஞ்சுருக்கோம். இதுவுமே வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இப்போ நெக்ஸ்ட் ஐடியா என்னென்னு பார்க்கலாம் வாங்க. டிப் நம்பர் டூ, இந்த டிப்புக்கு பார்த்தீங்கன்னா நான் இது போல் ஒரு மூடி வந்து எடுத்திருக்கேன். இந்த மூடியில் ஓரத்தில் வந்து சின்னதாக வந்து ஹோல் போட்டிருக்கேன் பாருங்கள். உங்களுக்கு வீடியோவில் பார்த்தா தெரியும் நான் எந்த இடத்துல வந்து ஹோல் போட்டிருக்கேன். ஊசியை வந்து ஹீட் பண்ணிவிட்டு அதை வந்து நம்ம வச்சு ஹோல் போட்டோம்னா ஈஸியாக வந்து இந்த பாட்டில்ஸில் வந்து ஹோல் போட முடியுங்க. அந்த மாதிரி தான் வந்து நான் போட்டு எடுத்திருக்கேன். இப்போ இதில் வந்து நம்ம சாவி கொத்து இருக்குது பாருங்கள், அதை வந்து இது உள்ளே அந்த கம்பியை வந்து இது உள்ளே வந்து நம்ம மாட்டி விட்டுக்கலாம். மாட்டி விட்டுட்டோம்னா நம்மளுக்கு சூப்பரான ஒரு கீ செயின் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ இந்த கீ செயின் வந்து நம்ம அப்படியே கூட யூஸ் பண்ணலாம். இருந்தாலுமே நான் கொஞ்சம் வந்து டெக்கரேஷன் பண்ணுறதுக்காக அந்த மூடியில் வந்து ரெட் கலர் அக்ரிலிக் பெயிண்டை வந்து பர்ஸில் வந்து தொட்டுட்டு இது போல் வந்து ரெண்டு கண், அதுக்கப்புறம் வந்து ஒரு வாய், இந்த மாதிரி ஸ்மைல் ஃபேஸில் வந்து நான் வந்து வரைஞ்சி விட்டுக்கிறேங்க. இப்போ பார்க்குறதுக்கு வந்து இன்னுமே வந்து அழகாக இருக்குங்க. இதில் வந்து இந்த மாதிரி நீங்கள் வரைஞ்சி விட்டாலும் வரலாம். இல்லை ஏதாவது வேர்ட்ஸ் வந்து உங்களுக்கு பிடிச்ச வேர்ட்ஸ் வந்து எழுதுனா கூட நீங்கள் வந்து எழுதி விட்டுக்கலாம், பெயிண்ட் பண்ணி விட்டுக்கலாம். அதுவுமே வந்து பார்க்குறதுக்கு அழகாக இருக்குங்க. எனக்கு இதுவுமே வந்து ரொம்பவே சிம்பிளாக அழகாக இருந்துச்சுன்னு அதோட விட்டுட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு கீ செயின் ஹோல்டர் வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம வேஸ்ட்டாக வந்து தூக்கி போடக்கூடிய வாட்டர் பாட்டில் மூடியில். இந்த டிப்பும் எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துருங்க.
டிப் நம்பர் த்ரீ, இதுக்கு பார்த்தீங்கன்னா நான் வேஸ்ட்டான கார்ட்போர்டு இருக்குது பாருங்கள், அதில் வந்து இலை மாதிரி ஃபஸ்ட்டு வரைஞ்சிட்டு அதுக்கப்புறம் வந்து நான் கட் பண்ணி எடுத்துருக்கேங்க. இப்போ இதுக்கப்புறம் வந்து நான் பாட்டில் மூடி வந்து எடுத்துக்கணும். பாட்டில் மூடி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அந்த பாட்டில்ஸோட வாய் பகுதியோட சேர்த்து வந்து கட் பண்ணியிருக்கணுங்க. நான் அப்படி தான் வந்து கட் பண்ணியிருக்கேன். வெறும் பாட்டில் மூடி மட்டும் நான் எடுக்கலை, அதோட வாய் பகுதியோட சேர்த்து ரெண்டு, அதாவது ரெண்டு பாட்டில்ஸ் வந்து நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம அந்த இலை மாதிரி கட் பண்ணி வச்சுருந்தோம் பாருங்கள், அதுக்கு மேலே சென்டரில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் கேப் விட்டு நம்ம அதை வச்சு அப்படியே வந்து மார்க் பண்ணிக்கலாங்க. ரவுண்ட் பண்ணிவிட்டு மற்ற இடங்களில் பார்த்தீங்கன்னா நான் எப்படி வரை வரைகிறேன் பாருங்கள், அந்த மாதிரி வந்து நீங்கள் ட்ராயிங் பண்ணி எடுத்துக்கோங்க. அதாவது நமக்கு வந்து இலை மாதிரி ஷேப் வந்து இருக்கணும், அவ்வளோதான். நம்ம அந்த ரவுண்ட் பண்ண இடத்த தவிர மற்ற இடங்களில் இது போல் வந்து வரைஞ்சி விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ இதில் வந்து குளூகனை வந்து நல்லா ஹீட் பண்ணிவிட்டு அதோட குளுவை வந்து நம்ம அந்த வரைஞ்சி விட்டோம் பாருங்கள், அந்த இடத்துல இது போல் வந்து அப்படியே வந்து குளூகனை வந்து வச்சு விட்டுக்கோங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அது இன்னும் கொஞ்ச நேரத்துலேயே வந்து அந்த குளூகன் வந்து காஞ்சிரும். நமக்கு வந்து அந்த இலை ஷேப்லேயே வந்து அந்த குளூகன் வந்து இருக்கும். ஃபுல்லாகவுமே வந்து நம்ம வரைஞ்சி விட்ட இடத்துல குளூ வந்து இது போல் அப்ளை பண்ணி முடிச்சுட்டு நம்ம அந்த பாட்டில்ஸ் மூடி வாய் பகுதியோடு வந்து கட் பண்ணி வச்சுருந்தோம் பாருங்கள், அதுலேயுமே வந்து நம்ம குளூகன் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம அந்த அதாவது மார்க் பண்ண பாருங்கள், அதில் வந்து கரெக்டாக வந்து ஒட்டி விட்டுக்கலாங்க. இப்போ நல்லா ஸ்ட்ராங்காகவே அதில் வந்து ஒட்டியிருக்கோம். இப்போ அடுத்ததாக இதில் வந்து நம்ம பெயிண்ட் பண்ணிக்க போகிறோம். பெயிண்ட் வந்து க்ரீன் கலர் உங்ககிட்ட இருந்தால் கொடுத்துக்கோங்க. என்கிட்ட க்ரீன் கலர் வந்து இப்போதைக்கு இல்லை, அதனால் ரெட் கலர் வந்து பெயிண்ட் பண்ணிக்கிறேன். ஃபுல்லாகவுமே வந்து ரெட் கலர் கொடுத்துக்கிறேங்க. நம்ம க்ளூ ஒட்டியிருக்கோம் பாருங்கள், அதுலேயுமே வந்து சேர்த்து பெயிண்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் கரெக்டாக வந்து இலை ஷேப்பில் வந்து தெரியுங்க, பார்க்குறதுக்கு அழகாகவும் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஃபுல்லாகவுமே பெயிண்ட் பண்ணி முடிச்சுட்டு நல்லா காய விட்டுட்டேன். இப்போ இதை வந்து இப்படியே கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து இன்னும் கொஞ்சம் டெக்கரேஷன் பண்ணணும் அப்படின்னு வந்து நினச்சேன். அதனால் என்கிட்ட உள்ள சின்ன சின்ன மணி மாதிரி இருந்துச்சுங்க, அதை வந்து நான் இதோட ஓரங்களில் வந்து ஒட்டி விட்டுக்கிறேன். உங்கள்கிட்ட இது போல் மணி இல்லை அப்படின்னா நீங்கள் ஏதாவது டெக்கரேஷன் வச்ச ஸ்டோன் இருந்துச்சுன்னா அதை கூட நீங்கள் வந்து ஒட்டி விட்டுக்கலாங்க. நம்மக்கிட்ட எது இருக்கோ அதை வச்சு நம்ம வந்து டெக்கரேஷன் பண்ணிக்கலாம். ஃபுல்லாகவுமே வந்து ஒட்டி முடிச்சுட்டு நான் உங்கள்கிட்ட காட்டுறேன். இப்போ அவ்வளோதாங்க, நம்மளோட சூப்பரான ஆர்கனைசர் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது உள்ளே வந்து நான் என்ன வந்து ஆர்கனைஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மூடியை வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு பார்த்தோம்னா இது உள்ளே வந்து விபூதி வந்து வச்சுருக்கேங்க. இன்னொரு மூடியில் வந்து நான் குங்குமம் வந்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி வந்து வைக்கும் போது நமக்கு யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே வந்து வசதியாக இருக்குங்க. இது வந்து நீங்கள் பூஜை ரூமில் வந்து வைக்கும் போது பார்க்குறதுக்கே அழகாக இருக்கும். இதை நீங்கள் உங்களுக்கு விருப்பமானவங்களுக்கு கிஃப்ட் மாதிரி கூட ரெடி பண்ணி கொடுக்கலாங்க. நான் அப்படி தான் என்னோடய ஃப்ரெண்டு ஒருத்தவங்களுக்கு கிஃப்டாக கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணேன். பார்க்கும்போதே ரொம்பவே அழகாக இருந்துச்சுங்க. உங்களுக்கு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்களும் இந்த வேஸ்ட்டான வாட்டர் பாட்டில் மூடியை வந்து தூக்கி போடாமல் இது போல் அழகான ஆர்கனைசராக நம்ம வந்து ரெடி பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஐடியா எப்படி இருந்துச்சுன்னா எனக்கு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துருங்க.
இப்போ அடுத்து நாலாவது டிப் பார்க்கலாம். இந்த டிப்புக்கு நான் இது போல் ரெண்டு மூடி வந்து எடுத்திருக்கேங்க. இந்த மூடியில் வந்து அந்த ஒயிட் கலர் மூடியை வந்து வச்சுருவோம். இந்த ப்ளூ கலர் மூடியில் நான் எப்படி வந்து சொல்கிறேன் பாருங்கள். அதாவது ஃபஸ்ட்டு வந்து சைடில் வந்து கொஞ்சமாக வந்து கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து ரவுண்ட் ஷேப்பில் வந்து அது மேல் வாக்கில் வந்து கட் பண்ணி எடுத்துக்கணுங்க. இப்போ நான் கட் பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன். அப்போ வந்து உங்களுக்கு கரெக்டாக வந்து புரியும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் கட் பண்ணி முடிச்சுட்டு வந்துட்டேங்க. இப்படி தான் வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கணும் அந்த மூடியை. இப்போ இந்த மூடியை வந்து அந்த ஒயிட் கலர் மூடியோட இந்த மாதிரி உள்ளே வச்சுட்டு நம்ம வந்து ஒட்டி விட்டுக்கணுங்க. இது ஒட்டுறதுக்கு வந்து நீங்கள் க்ளூகன் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா நீங்கள் ஃபெவிபாண்ட் வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. நான் இன்றைக்கி ஃபெவிபாண்ட் போட்டு தான் ஒட்ட போகிறேன். இப்போ ஃபெவிபாண்ட் வந்து உள்ளே அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் அந்த ப்ளூ மூடியை வந்து ஒட்டி விட்டுட்டிங்கன்னா நல்லா வந்து ஸ்ட்ராங்காக ஒட்டிக்கோங்க. இப்போ நல்லாவே ஒட்டிக்கிச்சு. இப்போ இந்த மூடியோட பேக் சைடில் டபுள் சைட் டேப்பை அந்த சைஸுக்கு தகுந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு ஒட்டி விட்டுக்கலாம். இப்போ இந்த மூடியை வச்சு நம்ம ரெண்டு டிப்ஸ் வந்து பார்க்க போகிறோங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம கிச்சனில் வந்து இந்த மாதிரி நம்ம எங்கே வேணுமோ அங்கே வந்து இதை வந்து ஒட்டி விட்டுட்டு இதில் வந்து நம்ம கேஸ் லைட்டரை வந்து போட்டு வச்சுக்கலாங்க. நான் வந்து இதுக்கு முன்னாடி யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ரெண்டு கிளிப்பை வந்து டபுள் சைட் டேப் போட்டு ஒட்டிட்டு அதில் வந்து நான் கேஸ் லைட்டரை வந்து வச்சுருந்தேன். இப்போ இந்த மூடியில் நான் வச்சு காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் வந்து ஒட்டி வச்சிட்டிங்கன்னா இதில் வந்து நம்ம கேஸ் லைட்டரை வந்து போட்டு வச்சுக்கலாங்க. நம்ம சமைக்க ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி தேடுற ஒரே விஷயம் இந்த கேஸ் லைட்டர் தாங்க. எங்கே தான் போகும்னு தெரியாது, நம்ம தேடிக்கிட்டே இருப்போம். நீங்கள் இது போல் ஆர்கனைசர் ரெடி பண்ணி இதில் நம்ம மாட்டி விட்டுட்டோம்னா தேட வேண்டிய அவசியம் இருக்காது. அதே போல் இந்த ஆர்கனைசர் வந்து நம்ம இன்னொரு ஐடியாவுக்கும் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம சுவிட்ச் போர்ட் பக்கத்தில் வந்து ஒட்டி விட்டுட்டு இதில் வந்து நம்ம மிக்சி ஒயர், அதுக்கப்புறம் ரைஸ் குக்கர் ஒயர்லாம் நம்ம ஒன்று ஒன்று மாற்றி மாற்றி போடும்போது அந்த ஒயர் வந்து கீழே விழுந்து கிடைக்கும் சிக்காகி. நீங்கள் இது போல் வந்து மாட்டி வச்சிட்டிங்கன்னா சிக்காகாமல் பார்க்குறதுக்கு வந்து நீட்டாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த ஐடியாவுக்கு பார்த்தீங்கன்னா நான் இது போல் குட்டி பாட்டில் வந்து எடுத்திருக்கேங்க. இதில் வந்து ரெண்டு பாட்டில் வந்து எடுத்துக்கணும். இந்த ரெண்டு பாட்டிலையும் வந்து இதோட வாய்ப்பகுதி இருக்குது பாருங்கள். இதை மட்டும் வந்து நம்ம தனியாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கணுங்க. ரெண்டு பாட்டிலையும் ரெண்டு மூடி வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் ரெண்டு மூடி வந்து கட் பண்ணி எடுத்துட்டேங்க. இப்போ இதை வந்து அன்ஈவனாக இருக்கும் பாருங்கள் நம்ம கட் பண்ணதில், அதெல்லாம் வந்து ஈவனாக வந்து நல்லா கட் பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து ஒன்றா வந்து வச்சு ஒட்டும் போது கரெக்டாக இருக்கும். இப்போ அடுத்ததாக இதில் வந்து க்ளூகன் அப்ளை பண்ணிவிட்டு அப்படியே வந்து ஒட்டி விட்டுடலாங்க. இப்போ அவ்வளோதாங்க, சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து இப்படியே கூட நம்ம யூஸ் பண்ணலாம். இன்னும் கொஞ்சம் டெக்கரேஷன் பண்ணுறதுக்காக என்கிட்ட ஒரே ஒரு பீஸ் வந்து இந்த மாதிரி லேஸ் இருந்துச்சு, ஸ்டோன் வச்ச லேஸு. இதை வந்து நான் அப்படியே வந்து சென்டராக வந்து வச்சு ஒட்டி விட்டுக்கிறேன். இது வந்து ஆப்ஷனல் தான், இதை அப்படியே கூட நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், குட்டி ஸ்டோரேஜ் பாக்ஸ் வந்து நம்ம ரெடி பண்ணிட்டோம். இப்போ இதில் வந்து நம்ம குட்டி குட்டி திங்ஸ்லாம் வந்து வச்சுருப்போம் பாருங்கள், அதெல்லாம் வந்து நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. பார்க்குறதுக்கே ரொம்பவே க்யூட்டாக இருக்கும். நம்ம யூஸ் பண்ணுற ரிங்கு, அதுக்கப்புறம் சின்ன சின்ன ஸ்டோன்ஸு, இதெல்லாம் கூட நம்ம வந்து இதில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம வெளியூர்லாம் போகும்போது டேப்லெட் ஏதாவது எடுத்துகிட்டு போனால் அதை வந்து நம்ம இதில் வந்து போட்டு எடுத்துகிட்டு போய்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம பென் டிரைவர் இந்த மாதிரி சின்ன சின்ன குட்டி குட்டி பொருட்கள், மிஸ் ஆகிற பொருட்கள் எல்லாத்தையுமே வந்து நம்ம இதில் வந்து சிம் கார்டு, மெமரி கார்டு எல்லாத்தையுமே நம்ம இதில் வந்து போட்டு வச்சுக்கும்போது ரொம்பவே வந்து நீட்டாக இருக்குங்க. அதே சமயம் எங்கேயும் வந்து தொலைஞ்சு போகாமல் இருக்கும். இதை வந்து நம்ம போட்டுட்டு நம்ம ஹேண்ட்பேக்கில் கூட போட்டு எடுத்துகிட்டு போகலாங்க. ரொம்பவே வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப நீட்டாக இருக்கும். இந்த ஐடியா உங்களுக்கு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
அடுத்த ஐடியா பார்க்கலாம். இந்த ஐடியாவுக்கு நமக்கு முக்கியமாக தேவைப்படுறது பார்த்தீங்கன்னா ஒரு சீடி மட்டும் வேணுங்க. பழைய வேஸ்ட்டான சீடி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் வந்து ஒரு வாட்டர் பாட்டில் மூடியை வந்து குளூகன் அப்ளை பண்ணிவிட்டு சென்டராக வந்து பார்த்து ஒட்டி விட்டுக்கலாம். இப்போ இதுக்கு மேலே வந்து அதாவது அந்த வாட்டர் பாட்டில் மூடி மேலே சின்ன சின்ன ஹோல் வந்து போட்டுக்கணுங்க. அதுக்கு வந்து உங்கள்கிட்ட ஏதாவது சின்ன கம்பி அப்படி இல்லைன்னா ஊசி, கொஞ்சம் மொத்தமான ஊசி இருந்தால் அதை கூட ஹீட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஓட்டை போட்டு விட்டுக்கலாம். ஒரு மூணு நாலு ஹோல் போட்டுக்கோங்க போதும். இப்போ இதை வந்து நம்ம எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா பத்தி ஸ்டாண்டாக தாங்க யூஸ் பண்ண போகிறோம். இதில் வந்து நம்ம பத்தி கொளுத்தி வைக்கும்போது ரொம்பவே வந்து பார்க்குறதுக்கு அழகாகவுமே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த பத்தி தூள் வந்து கீழே கொட்டாமல் இருக்குங்க. நம்ம அந்த சீடியிலே கலெக்ட் ஆயிரும். அதை க்ளீன் பண்ணுறதுக்கு நமக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து லாஸ்ட் ஐடியா பார்க்கலாம். அதுக்கு வந்து நான் ஃபஸ்ட்டு ஒரு குட்டி ஸ்டோரேஜ் வந்து ரெடி பண்ணியிருந்தேன் பாருங்கள் இதுக்கு முன்னாடி. அதே போல் இன்னொரு ஸ்டோரேஜ் பாக்ஸ் வந்து ரெடி பண்ணியிருக்கேன் அந்த வாட்டர் பாட்டில் மூடியிலேயே. இந்த மூடியில் வந்து ஒரு மூடியில் மட்டும் நான் சின்ன சின்ன ஹோல் போட்டிருக்கேங்க. ஊசி, அதாவது கொஞ்சம் பெரிய ஊசியை வந்து நல்லா ஹீட் பண்ணிவிட்டு நம்ம ஹோல் போட்டோம்னா ஈஸியாக வந்து ஹோல் போட வந்துடும். இப்போ இது உள்ளே வந்து நான் என்ன ஃபில் பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெப்பர் பவுடர் தாங்க. இதை வந்து ஃபில் பண்ணிவிட்டு இதை நம்ம மூடி நம்ம டைனிங் டேபிளில் வந்து வைக்கும்போது நமக்கு யூஸ் பண்ணுறதுக்குமே ரொம்பவே வசதியாக இருக்குங்க. இப்போ நான் கொட்டி காட்டுறேன் பாருங்கள். நமக்கு வந்து அதிகமாக வந்து கொட்டாது, கரெக்டாக வந்து நமக்கு கொட்டுறதுக்கு வரும். சூப்பரான ஒரு குட்டி பெப்பர் பவுடர் பாக்ஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதில் வந்து நீங்கள் இன்னொரு பாக்ஸ் ரெடி பண்ணி அதில் சால்ட்டு கூட வந்து வச்சுக்கலாங்க. நான் வந்து ஒன்றே ஒன்று தான் வந்து ரெடி பண்ணியிருக்கேன் பெப்பருக்கு மட்டும். நீங்கள் சால்ட்டு ரெண்டுமே வந்து ரெடி பண்ணி வச்சுட்டு டைனிங் டேபிளில் வைக்கும்போது நமக்கு யூஸ் பண்ணுறதுக்குமே ரொம்பவே வசதியாகவும் இருக்கும், பார்க்குறதுக்குமே அழகாகவும் இருக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் சொன்ன எல்லா குறிப்புகளுமே உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். வேஸ்ட்டாக நம்ம தூக்கி போடக்கூடிய வாட்டர் பாட்டில் மூடியில் நமக்கு யூஸ் ஆகிற மாதிரி இவ்வளோ டிப்ஸ் வந்து நம்ம பார்த்துட்டோம். உங்களுக்கு எந்த டிப்ஸ் பிடிச்சிருந்துச்சின்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துட்டு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது போல் நிறைய ரீயூஸ் வீடியோ வந்து நம்ம சேனலை வந்து அடிக்கடி வந்துக்கிட்டே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் சேனலை வந்து வாட்ச் பண்ணிக்கிட்டே இருங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.